டெத்து கம் ரிட்டையர்மெண்ட் கிராஜுவிட்டி, அதாவது டிசிஆர்ஜி அப்படின்னா என்னென்னா இறப்பு மற்றும் ஓய்வு பணிக்கொடை. இறப்பு ஓய்வு பணிக்கொடை அப்படிங்கிறது அஞ்சு வருட தகுதியான பணிக்காலம் முடித்தவர்கள் ஓய்வு பெறும்போது வழங்கப்படும். இது இத்தொகை முடிவுற்ற ஒவ்வொரு அரை வருடத்திற்கும் கடைசியாக பெற்ற சம்பளத்தில் நாலில் ஒன்று ஒன்று அப்படிங்கிற விதத்தில் கிடைக்கும். அதிகபட்சமாக பதினாறு புள்ளி அஞ்சு மடங்குகள் வழங்கப்படும் இந்த டிசிஆர்ஜி. அதிகபட்ச இறப்பு மற்றும் ஓய்வு பணிக்கொடைங்கிறது இரு இருபது லட்சம். இறப்பு மற்றும் ஓய்வு பணிக்கொடை கடைசியாக அப்படிங்கிறது கடைசியாக பெற்ற சம்பளம் இன்ட்டு பணிக்கால அரை வருடங்கள். அதிகபட்சம் எவ்வளோ அரை வருடங்கள் கொடுப்பாங்கன்னா அறுபத்தி ஆறு அரை வருடங்கள் கொடுப்பாங்க. Divided by five four four. இதுதான் நமக்கு டிசிஆர்ஜி கணக்கிடுற முறை. அடுத்தது டெத் கிராஜுவிட்டி, இறப்பு பணிக்கொடை அப்படிங்கிறது பணியில் இருக்கும்போது இறப்பு பணிக்கொடை, பணியில் இருக்கும்போது ஒருவர் இறந்தால் இறப்பு மற்றும் ஓய்வு பணிக்கொடைக்கு பதிலாக இறப்பு பணிக்கொடை கிடைக்குது. இது கீழ்கண்ட மாதிரி கொடுக்குறாங்க. பணிக்காலம் ஒரு வருஷத்துக்கு கீழே அப்படின்னா கடைசியாக பெற்ற சம்பளத்தில் ரெண்டு மடங்கு கிடைக்கும். இதே பணிக்காலம் ஒரு வருடம் மற்றும் அதற்கு ஒரு வருடத்துக்கு மேலே ஆனால் அஞ்சு வருஷத்துக்கு கீழே அப்படின்னா கடைசியாக பெற்ற சம்பளத்தோட ஆறு மடங்கு கிடைக்கும் நமக்கு. பணிக்காலம் அஞ்சு வருடம் மற்றும் பதினோரு வருஷத்துக்கு கீழே அப்படின்னா கடைசியாக பெற்ற சம்பளத்தை சம்பளத்தில் பன்னெண்டு மடங்கு நமக்கு கிடைக்கும், பன்னெண்டால் பெருக்கி கிடைக்கும். பணிக்காலம் பதினோரு வருஷம் மற்றும் அதற்கு மேலே இருபது வருஷத்துக்கு கீழே அப்படின்னா கடைசியாக பெற்ற சம்பளத்தை பதினஞ்சால பதினஞ்சால பெருக்கி நமக்கு கிடைக்கும். பணிக்காலம் இருபது வருடம் மற்றும் அதற்கு மேலே அப்படின்னா கடைசியாக பெற்ற சம்பளத்தை சம்பளம் இன்ட்டு பணிக்கால அரை வருடங்கள் அதை வந்து டிவைடட் பை டூ. இதுதான் இருபது வருஷத்துக்கு மேலே அப்படின்னா. இது வந்து ஆஸ் பர் பென்ஷன் ரூல் எது முறையாக எது எது பிரகாரம் கிடைக்கிது அப்படின்னா நாற்பத்தஞ்சு ஒன்றில் பி. டிசிஆர்ஜி இது எப்படி கிடைக்குதுன்னா பென்ஷன் ரூல் நாற்பத்தஞ்சு பிரகாரம் கிடைக்கிது.